வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய நல்ல தகவல்கள் கொடுத்துட்டு வரீங்க. இன்றைய கேள்வி, இப்போ நம்மளோட விருப்பம் ஒன்று இருக்கு, அது வந்து நிறைவேறணும், இல்லை நம்ம நினச்சது நடக்கணும், நம்ம வேண்டுதல் வந்து உடனே நிறைவேறிடணும் அப்படின்லாம் தோணும் இல்லையா? அந்த மாதிரி நம்ம விருப்பம் நிறைவேறத்துக்கு எந்த இறைவனை உடனடியாக வழிபட வேண்டும், எந்த திதியில வழிபடணும்?
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபு என தருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி நல்ல ஒரு கேள்வி, வினை தீர்க்கும் நாயகனே விக்ன விநாயகனே அப்படின்னு தான் சொல்கிறோம். விநாயகருடைய சுழி போற்று செயலையதையும் தொடங்கிடு அப்படிம்பாங்க. அப்போ எந்த ஒரு காரியத்திலையுமே நமக்கு ஒரு தடைகள் விலகணும், நம்ம செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் வெற்றியை அடையணும்னா விநாயகரை பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்படி விநாயகருடைய வழிபாட்டுகளில் ரொம்ப சிறப்பாக சொல்லக்கூடியது தேய்பிறை சதுர்த்தி, சங்கடர சதுர்த்தி. சங்கடர சதுர்த்தின்னு அதை எப்படி நம்ம கொண்டாடுகிறோமோ, வளர்பிறை சதுர்த்தி, இப்போ விநாயகர் சதுர்த்தியை பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் தானே வருது. அப்போ அந்த வளர்பிறை சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு திதியை கொடுத்துருக்கோம். இதில் சதுர்த்தி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிரகங்களில் புத பகவானுக்குரிய திதியாகவே வருது அப்படிங்கிறதையும், இந்த சதுர்த்தியில் பிறந்தவங்களுடைய குணமே பார்த்தீங்களா விநாயகர் மாதிரியே தான் இருப்பான். ரவுசு பயங்கர அடமண்ட்டு, எதுலேயும் விட்டு கொடுக்க போகக்கூடா போக மாட்டாங்க. தனக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்தால் அதை ஒத்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். அப்போ விநாயகரை அவருக்குரிய அந்த சதுர்த்தி தினத்தில், இப்போ நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த்து பர்த்டே வருது, அன்னைக்கு வந்து ஒருத்தன் விஷ் பண்ணால் நமக்கு அப்படி சந்தோஷமாக இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தான் அவருக்குரிய அந்த சதுர்த்தியில் போய் அவர் வழிபடும் பொழுது, இப்போ நம்ம ஜென்ம நட்சத்திரத்தன்று சென்று இறைவனை வழிபடுவது மாதிரி, அப்போ அது சிறப்பானதாக இருக்கும். என்ன கொடுக்கும் வாழ்வில் முதல்ல என்னங்க, தடைகள் நீங்கணுங்க. எடுக்கிற முயற்சிகள் வேற ஒன்றும் வேண்டாம், என்னோடது எதுவுமே ஒரு தடை இல்லாமல் நம் அப்படியே ஓடிட்டு இருந்தால் போகிற லைஃப்ன்னு தாங்கிறேன். அப்படி தடைகளை நீக்கக்கூடியதாக, திருமணம் தடை தான் இருக்குங்க, தொழில் தடை இருக்குது, குழந்தை பாக்கியம் தடையாக இருக்குது, வேலை கிடைக்கிறது தடையாக இருக்குது, ஒரு கவர்மெண்ட் சார்ந்த ஒரு விஷயத்துக்கு அப்படி ஒரு பட்டா சிட்டா வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்கிறோம், தடையாக இருக்குது. அப்போ இந்த தடைகள் நீங்கணும்னா யாரை பிடிக்கணும்? விநாயகரை தான் பிடிக்கணும். விநாயகன் வினைகளை தீர்க்கக்கூடிய நாயகன், அதனால விநாயகன். வினா அப்படின்னா என்ன? கேள்வி அப்படின்னு சொல்லலாம். கேள்வியின் நாயகன் என்ன இவரை தான் வச்சுக்கணும். எல்லா கேள்விகளுக்கும் விடை தரக்கூடியவராக, நம்மளுடைய மூலாதாரத்துக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியவராக இந்த விநாயகர் பெருமான் இருக்கார். அப்போ இந்த விநாயகருடைய வழிபாடு ரொம்ப சிறப்பை தரும். முழு முதற் கடவுள் அப்படின்னு போடுறோம். ஏன் அப்படின்னா எல்லா விஷயத்திலும் முதல்ல அவரை பூஜை பண்ணிட்டு ஆரம்பிக்கணுங்கிறதுக்காக. மும்மூர்த்திகளை விடவான்னா மும்மூர்த்தியோட பையன் தானே, ஆனால் எல்லா இடத்துலையும் அவருக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துடணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் விநாயகன் அப்படின்னா கேள்வியே கேள்விகளுக்கு அப்பாற்பட்டவன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இவரை தான் தொ எல்லா காரியத்துக்கும் நம்ம பிடிச்சிக்கிறோம், இடையூறுகள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் பிடிச்சிக்கிறோம். தேய்பிறை சதுர்த்தியில் சங்கடஹர சதுர்த்தி பண்ணுற மாதிரி வளர்பிறை சதுர்த்திலையும் விரதம் இருந்து பண்ணினா ரொம்ப நல்லது. சதுர்த்தி அப்போ என்ன பண்ணணும்? சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி அன்று காலை நீராடி விநாயகர் கோயிலுக்கு போய் ஒரு பதினோரு பிரதட்சிணங்களை அவருக்கு வைத்து விட்டு அவருக்கு என்ன பண்ணணும்? பதினோரு தடவை அவர் சுற்றி வணங்கி வந்துட்டு விநாயகருக்கு உண்டான அருகம்புல் இருக்குது பாருங்கள், அருகம்புல்லும் வெள்ளருக்கு வெள்ளை எருக்கு ஆகியவற்றை மாலையாக தொடுத்து சாற்றி வழிபடணும். நைவேத்தியமாக நாவல் பழம், கொய்யாப்பழம் என்னென்ன அவருக்கு பிடிக்குமோ அதெல்லாம் உங்களுக்கு என்ன முடியுதோ அது வைங்க இல்லையா? அவல் பொறி கடலை வச்சேங்க, அவல் பொறி கடலையும் அரிசி கொள்ள கட்டையும் இஷ்டமின்றி தின்னுவார் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கஷ்டங்களை போக்குவார் யார்? பிள்ளையார். பிள்ளையார்னு பிள்ளையார். அப்போ உங்களுக்கு என்ன முடியுமோ அதை வைங்க, எப்படி செஞ்சாலும் அவர் சந்தோஷப்படக்கூடியவர். அன்னைக்கு இரவு நம்ம அவருக்கு படைத்த பொருட்களை மாத்திரமே சாப்பிடணும். ஏன்னா முழுவதும் விரதமாக இருந்து வழிபட அது காரியத்தை கொடுக்கும். முடியாதவர்கள் பழங்களை எடுத்துக்கொண்டு விரதம் இருங்க. சாப்பாடு கட்ட கட்ட வேண்டாம், அன்னைக்கு படம் பழங்கள் மாத்திரம் சாப்பிடுங்க. என்ன பண்ணணும்? பூஜை அறையில் ஒரு மாலை ஆறு மணிக்கு அருகம்புல்லையும் பூக்களையும் கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படத்தை திருவுருவ படத்திற்கு ஒரு அலங்காரம் செய்து தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு வலது கையில் கொஞ்சோண்டு அருகம்புல்லையும் ஒரு ரூபா காயன் ஒரு ரூபா காயனை கையில் வச்சுட்டு இறுக பற்றி கொண்டு விநாயகப் பெருமானிடத்தில் உங்களுடைய பிரார்த்தனைகள் என்னவோ அதை வையுங்கள். மனதார நினைத்து கொண்டு உங்களுக்கு என்ன விநாயகனே வினை தீர்ப்பவனேன்னு பாட்டு தெரிந்தாலும் சரி, பிள்ளையார் பிள்ளையார்னு பாட தெரிந்தாலும் சரி, போற்றி தெரிஞ்சாலும் சரி, அர்ச்சனை தெரிந்தாலும் சரி, என்ன விநாயகரை பற்றி உங்களுக்கு தெரியுமா அந்த ஸ்லோகத்தை கூறிக்கொண்டு மனதார மனதார அவரை பிரார்த்தித்து உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர வேண்டும் சொல்லி அந்த அருகம்புல்லையும் அந்த காசையும் அவர் படத்துக்கிட்ட வச்சிடுங்க. இது செய்ய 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 உங்கள் ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் ஊற்றெடுத்து பெருகிக்கொண்டே போகும். ஏன்னா தடைகள் விலகிடுது. இந்த சதுர்த்தி விரதம் அப்படி ஒரு விஷயத்தை செய்யக்கூடியதாக இருக்கும். மன நிறைவோடு ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை. நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றம்னா தடையில்லாதப்போ முன்னேற்றம்னா தடைகளை நீக்கி என்ன தேவையோ அதை எல்லாத்தையும் தைரியமாக விநாயகர்கிட்ட கேளுங்க. இந்த சதுர்த்தி விரதம் இருந்து பூஜை மற்றும் வழிபாடுகளை ஒரு வருடம் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன கோல், உங்களோட எய்ம் என்னவோ அதை கண்டிப்பாக அந்த வருடத்தில் அடைந்து விடுவீர்கள். அது குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், என் பையனுக்கு வேலை கிடைக்கலன்னு அம்மா பண்ணலாம், பையனே பண்ணலாம், என்ன கஷ்டம், மாதம் ஒரு நாள் தானே எனக்கு கிடைக்கணும்னு நீங்களே பண்ணலாம். திருமணத்திற்காக காத்திருப்போர், திருமண பாக்கியம் கை கூடணும்னு நினச்சிட்டு இருக்கவங்க, நல்லா படித்து நல்லா பள்ளிக்கூடம் போகாமலே பாடங்கீடம் படிக்காமலே பரீட்சையில் பாஸ் ஆகணும் விநாயகனேன்னு வேண்டிக்கிட்டாங்க பாருங்கள் பசங்க. அப்படி இல்லாமல் நான் பள்ளிக்கூடம் போய் நன்றாக படித்து நான் பாஸ் ஆகிறதுக்கு உண்டான அந்த ஒரு புத்தி விலாசத்தையும் கொடுன்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தம்பதிகளுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அப்படி இந்த சதுர்த்தி விநாயகர் வழிபாடுங்கிறது உங்களுக்கு மிக சிறப்பான விஷயங்களை கொடுக்கும். இந்த பூஜையை முடித்து நிறைவாக அவருக்கு ஊதுபத்தி காமிச்சு பழங்கள் எல்லாத்தையும் படைத்து தீபாராதனை செய்து அந்த என்ன நீங்கள் அவருக்கு படைத்தீங்களோ அதை மட்டுமே அன்றைய தினம் உட்கொண்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்யலாம். அடுத்த நாள் காலையில் சாப்பிட்றலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? முடிந்தால் இந்த பூஜையை முடித்து விட்டு அந்த ஒரு ரூபா காசை வச்சிங்க இல்லையா விநாயகர்கிட்ட, அதை உடனே போய் நீங்கள் அந்த கோவில் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் போய் அந்த விநாயகருக்கு போட்டுட்டு வந்துடலாம். முடியாதவங்க அதை அப்படியே சேர்த்து வச்சுட்டே வந்து கடைசியாக ஒரு காணிக்கையாக அதை சமர்ப்பிக்கலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் காரிய சாதனைகள் காரிய சாதனைகளை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக விநாயகர் வழிபாடு எல்லாருக்குமே காரிய சாதனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா விநாயகருங்கிறது நமஸ்தே அவ்வளவு விக்னங்களை தீர்க்கக்கூடியவர், நம்மளுடைய தடைகளை உடைத்தெறியக்கூடியவர். கலவு துர்கா கணபதின்னு சொல்லுவாங்க. கலியுகத்தில் ரொம்ப சீக்கிரமாக பலன் தரக்கூடிய ஒரு கடவுள்களில் முதலிடத்தில் இருக்கக்கூடியது ஒன்று துர்கை, இன்னொன்று கணபதி. கண்டிப்பாக நம்மளுடைய பிரார்த்தனைகளை கணநாதனாக விநாயகனை வழிபட்டு, முக்கியமாக வளர்பிறை சதுர்த்தியில் வழிபட்டு உங்களுடைய காரியங்களை வெற்றி பெற்று வாழ்வில் எல்லா வளங்களையும் நலங்களையும் நீங்கள் பெற வேண்டும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா விநாயகரோட வழிபாடு எப்படி பண்ணணும், அதுவும் சதுர்த்தி திதியில இந்த வழிபாடு செய்யறதால மக்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு எடுத்து சொன்னதற்கு நன்றி.